இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாமக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். ரங்கராஜ் பாண்டே அவர்களின் கணிப்பு. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க அமர் கார்த்தி. நமது Yuka Voice யூடியூப் சேனலுக்கு ஸ்பான்சர் செய்ய விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜிபே எண்ணில் தங்களுடைய ஸ்பான்சர்ஷிப்பை அளித்து உதவலாம். திமுக அதிமுக மீது தமிழக மக்களின் கோபம் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை போன்ற ஒரு பன்முகத்தன்மை கொண்ட சிறந்த ஆளுமை தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று தமிழக மக்கள் திமுக அதிமுக மீது தமிழக மக்களின் கோபம் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதே வேளையில டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சியும் பல மடங்கு மக்களுடைய ஆதரவை பெற்று மக்களுடைய நன்மதிப்பையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலே இன்னும் முடியல. தேர்தல் முடிவுகள் வெளிவர்றதற்கு இன்னும் இருபது நாட்கள் இருக்கு. அதற்குள்ளாக தமிழக மக்களுடைய சிந்தனை அத்தனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்திருக்கு. அத்தனை ஊடகங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை குறித்து விவாதிக்கவும் தொடங்கியிருக்கிறாங்க. அதற்கு காரணம் திமுக அதிமுகவிற்கு மாற்றாக ஒரு சிறந்த ஆளுமை தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று மக்களின் ஆசையாக இருப்பதுதான். அந்த இடத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி மிக வலிமையோடு வந்து அமர்ந்திருக்கு. அதை எவராலும் மறுக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று துணிச்சலோடு பாமக பாஜகவோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சிருந்தாங்க. இந்த தேர்தலில் இவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைத்திருந்தது. மிகப்பெரிய அளவுல மக்களுடைய செல்வாக்கு, மக்களிடம் இவர்களுக்கு செல்வாக்கும் உயர்ந்திருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்களை அத்தனை மக்களும், அத்தனை சமுதாய மக்களும், அத்தனை வயதினருமே தூக்கி சுமந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை போன்ற ஒரு சிறந்த தலைவர், சாதனை படைத்த தலைவர் இங்கே ஆட்சியில இருக்கணும் என்று விருப்பத்தையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஊடகங்கள்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி நகர்ந்து கொண்டு விவாதங்களை முன்னெடுக்க, அப்படியாக பேசு தமிழா பேசு வலையொலியில ரங்கராஜ் பாண்டே கலந்துகிட்ட ஒரு காணொலியும் நண்பர்கள் பலரும் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த காணொலியில பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல எந்த குழப்பமும் வேண்டாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக தலைமையிலான கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பாமகவுடைய அதிகமான இடங்கள்ல போட்டிட்டு இருக்கு தாமரை சின்னத்துல. அதற்கு காரணம் என்ன எல்லாருமே கேட்டிருப்பீங்க. பாமக தானே தமிழ்நாட்டுல பாஜகவோட வலிமையாக இருக்கக்கூடிய கட்சி. அது மட்டும் இல்லாம பல போராட்டங்களை முன்னெடுத்து பெண்களுடைய ஆதரவையும் இளைஞருடைய ஆதரவையும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களுடைய ஆதரவையும் பெற்றிருக்கக்கூடிய கட்சியா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஏன் பாஜக அதிகப்படியான இடங்களை நின்றுச்சு? இதே தான் சட்டமன்ற தேர்தலையும் தொடருமா? சட்டமன்ற தேர்தலை யார் தலைமையிலான கூட்டணி என்கின்ற எந்த சந்தேகமுமே வேண்டாம். உங்களுக்கு கடந்த கால அரசியல் வரலாற்றை திரும்பி பார்த்தவங்களுக்கு அல்ல அரசியல் தேர்தல் அரசியல் அனுபவம் உள்ளவர்களுக்கு இதுல குழப்பம் இருக்காது. நாடாளுமன்ற தேர்தல் என்பது மத்தியில ஆட்சியில இருக்கக்கூடியவர்களை பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் தேசிய கட்சி தான் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ந்து அதிகமான இடங்கள்ல போட்டியிடுவாங்க. இது மாநில கட்சிகளுக்கும் தெரியும். அதனால மாநில கட்சிகள் அதற்கு இடமளித்து சட்டமன்ற தேர்தல் நடக்கின்ற போது மாநில கட்சிகள் அதிகப்படியான இடங்கள்லையும் நாடாளுமன்றத்துல குறைவான இடங்கள்லையும் போட்டியிடும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெறும் முப்பத்தி ஒரு இடங்கள்ல தான் போட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து இடங்களை போட்டிட்டு இருந்தாங்க. இரண்டையும் ஒப்பிடுகின்ற போது காங்கிரசுக்கு இந்த பத்து இடம் என்பது கூடுதலா தெரியும். ஆனால் காங்கிரஸ் தேசிய கட்சி, காங்கிரஸ் தான் பிரதமர் வேட்பாளரை நிறுத்துறாங்க. அதனால இந்த ஒரு சமரசம் ஏற்படும். அப்படியே அதே போன்று தான் பாமக பாஜக கூட்டணியும் இடம்பெற்றிருந்தது. பாஜக அதிகமான இடங்கள்ல போட்டிட்டு இருந்தாங்க. அது அதிகமான இடங்கள்ல பாஜக போட்டிட்டது என்பதை தாண்டி தாமரை சின்னம் போட்டிட்டு இருந்துச்சு. தாமரை சின்னத்துல தேவநாதன் யாதவ் அவர்கள், ஏ சி சண்முகம் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள் போன்ற மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களும் தாமரை சின்னத்திலேயே களமிறங்கி இருந்தாங்க. அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி போகிறப்ப மாநிலத்துல வலுவாக இருக்கக்கூடிய பாமக முதலமைச்சர் வேட்பாளரை, பாமக கட்சியை சேர்ந்த முத முதல்வர் வேட்பாளர் தான் முன்னிறுத்தி இந்த கூட்டணி முன்னேறி போவாங்க. இப்ப பாமக பாஜக கூட்டணி மிகவும் வலுவான ஒரு கூட்டணியாக இரண்டு பேரும் பரஸ்பரம் நட்போடு ஒரு தமிழ்நாட்டிலும் தேசியத்திலும் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு உருவான ஒரு கூட்டணியா இருக்கு. தேர்தல் பிரச்சாரத்தின் போதே தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டி அணைத்து அன்பை பரிமாறியது அனைவரும் பார்த்திருப்போம். அது எந்த அளவிற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் மீது நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை வைத்திருக்கிறார் என்பதை காட்டிய காட்சிகளாக இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே அது தொடர்ந்துகிட்டும் இருக்கு. இன்னைக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வாரணாசிக்கு அழைத்து அவருடைய முன்னிலையில வேட்புமனு தாக்கலை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாக்கல் பண்றாங்க. இப்படியாக வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாகத்தான் வரப்போகுது. நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக கூட்டணி வெல்லும் என்ற கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது பாமக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல ஆஹ் அமைச்சரவையில மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு எல்லாராலையும் கருதப்படுது. இதே சூழ்நிலையில தேசியத்தினுடைய வளர்ச்சிக்கு பாமக தன்னுடைய பங்களிப்பை எந்த அளவிற்கு செலுத்துகிறார்களோ அதே அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியும் தமிழக நாட்டுல வளர்ச்சியை எட்டப்பட வேண்டும், அதற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில இங்க ஆட்சி அமையணும் என்பதுல தீர்க்கமாத்தான் இருக்கிறாங்க. அதனால எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம இந்த இரண்டு கட்சி தொண்டர்களும் சரி, இரண்டு கட்சி தலைவர்களும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அதிமுகவை துரத்துறதுலதான் முழு வீச்சா இருக்கிறாங்களே தவிர அதை தாண்டி இவர்களுக்குள்ளார எந்த ஒரு குழப்ப நிலையுமே இல்லை. மத்தியில பாஜக, மாநிலத்துல பாமக, இதுதான் இவர்களுடைய கோஷமா இருக்கு. இதுதான் சமூக நீதிக்கான, வளர்ச்சிக்கான, அடிப்படை உரிமைக்கான கோஷமாகவும் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக தலைமையில் ஒரு ஆட்சி அமையும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலை வச்சு சொல்றீங்க, கடந்த காலங்களில் எப்படி இருக்குன்னா நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்றேன். ஐயா மூப்பனார் அவர்கள் எல்லாருக்குமே அறிந்தவர் தான். ஐயா மூப்பனார் அவர்கள் மாநில அரசை கடந்து தேசிய அரசியல்ல அதிகம் கவனம் செலுத்தியவர். தொண்ணூத்தி ஆறுல நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் சேர்த்தே தான் தேர்தல் நடந்துச்சு. அப்படியாக தேர்தல் நடக்கின்ற போது பாராளுமன்ற தேர்தலில் இருபது இருபது இடங்களை, இருபது இருபதுன்றதை தாண்டி திமுகவிற்கு வெறும் பத்தொன்பது இடம், மூப்பனார் அவர்களுடைய தமிழ்மாநில காங்கிரசுக்கு இருபது இடங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்படி என்ன பார்க்கலாம், திமுக தானே மாநிலத்துல ஆட்சிக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிற்கிறாங்க, அவங்க வெறும் பத்தொன்பது இடம், ஆனால் அவர்களை விட ஒரு இடம் கூடுதலாக ஜி கே மூப்பனார் அவர்கள் எப்படி பெற்றார் அப்படின்ற கேள்வி இருக்கும். அதற்கு நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான். இப்போ நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசியத்துல தேசிய அரசியல்ல கவனம் செலுத்தக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவமும், சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மாநில அரசியல்ல கவனம் செலுத்தியவர்களுக்கு முக்கியத்துவம் என்பதுதான் இருக்கும். அதே தேர்தலில் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக நூத்தி அறு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை போட்டிட்டு இருந்தாங்க. ஐயா ஜி கே மூப்பனாருடைய தமிழ்மாநில காங்கிரஸ் இரட்டை இலக்க எண்ணில் தான் போட்டிட்டு இருந்தாங்க. இது ஒரு குறுகிய எக்ஸாம்பிளா சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க, இந்த கூட்டணி அமைகின்ற போது பத்து நாடாளுமன்ற தொகுதியில நாங்க நிற்கிறோம், ஆனால் நான் களமிறங்கலை, ஆஹ் ராஜ்யசபா எம்பி பதவியும் பெற போவது கிடையாது, மத்திய அமைச்சரவையும் இடம்பெற போறது கிடையாது, மாநில அரசியல கவனம் செலுத்த போறேன் அப்படி என்பது. அப்படியானா மாநில அரசியல்ல கவனம் செலுத்த போகிறது என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக தலைமையில ஆட்சி அமைப்பதற்கான காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்கிறார் வளர்ச்சி நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதைத்தான் எடுத்து வைக்கிற ஒரு சாட்சியமா நமக்கு இருக்கு. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த கூட்டணி தொடரும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வார் என்பது மட்டும் நிச்சயம். நன்றி.